இன்னைக்கு நாம முட்டையில ஒரு தொக்கு பண்ண போறோம். இப்போ நாலு முட்டை நாம எடுத்து வச்சிருக்கோம். இதுல மஞ்சள் கருவை முதல்ல நாம எடுத்து பொரிச்சுக்கலாம். இது ரொம்பவே டேஸ்டியா டிஃப்ரெண்டா இருக்கும். வாங்க பார்க்கலாம். இதுல நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. மஞ்சள் கருவை இதுல நம்ம சேர்த்துடலாம். தனித்தனியா சேர்த்துக்கலாம். நீங்க அந்த எல்லோவை மட்டும் எடுக்கணும். இது இப்போ நல்லா வேகட்டும். வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். வேற பிளேட்டுக்கு மாத்திடலாம். இதை அப்படியே நம்ம வேற பிளேட்டுக்கு மாத்திட்டோம். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில தாளிச்சிடலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கல்பாசி, லவங்கம், ஒரு ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன வெங்காயம், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா ப்ரௌன் கலராக ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் பொடியாக நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போது இதுக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அந்த நெடி போகட்டும். இப்போ நம்ம முட்டையோட ஒயிட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாம். இது நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த எல்லோ போட்டுடலாம். இப்போ நீங்கள் இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். சூப்பரான முட்டை தொக்கு ரெடி. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி செய்யும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான நமக்கு முட்டை தொக்கு ரெடி.